நாம் இன்னைக்கு நிற்கிறது ஆரல்வாய்மொழி பைபாஸ். இந்த ஆரல்வாய்மொழி பைபாஸ் பக்கத்தில் தான் நம்ம இன்னைக்கு ஒரு பதினோரு சென்ட் வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு பார்க்க வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பதினோரு சென்டும் பக்கத்தில் பைபாஸை ஒட்டி ஒரு சர்வீஸ் ரோடும் போகுது. ஊருக்கான போகிறான பாதையும் கூட இருக்குது. இதில் பதினோரு சென்ட் இன்னைக்கு வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது பக்கத்திலேயே தான் பைபாஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் போகிற மெயினான பைபாஸ். இது பக்கத்தில் தான் இந்த நம்ம சர்வீஸ் ரோடு இருக்குது. இதுக்கு பேக் சைடும் வழிப்பாதை இருக்குது, இந்த சைட்லேயும் பாதை, ரெண்டு சைடு பாதை கொடுத்துருக்குறாங்க. இவங்க கேட்குறதான விலையும் குறைவாக இருக்குது. தேவைப்படுறாங்க Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. இந்த இடம் தேவைப்படுறவங்க நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லோ ப்ரைஸில் இந்த வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு பக்கத்திலே பைபாஸ் ஒட்டி தான் அந்த வீட்டு மனை இன்னைக்கு கேட்டிருப்பீங்க. நிறைய பேர் கேட்குறீங்க பைபாஸ் பக்கத்தில் தான் லேண்ட் இருக்குன்னு சொல்லுங்கன்னு. நான் அதை பார்க்குற அந்த செங்கல் தெரிகிறது தான் நமக்கு இன்றைக்கி அந்த வீட்டு மனை. பதினோரு சென்ட் இருக்குது. பதினோரு சென்ட் நல்ல ரெண்டு பக்கம் பாதையோடு நமக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. ஊருக்கு போகிற பாதையில் இருபது அடி பாதை போட்டு தான் அந்த வீட்டு மனைக்கு இடம் இருக்குது. லோ ப்ரைஸில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thank you friends. இதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு பதினோரு சென்ட் ஆரல்வாய்மொழி பைபாஸ் பக்கத்திலே தான் இன்றைக்கி இந்த வீட்டு மனையாட்டு நமக்கு அமைந்துள்ளது. இதில் ஒரு பழைய ஒரு சுள்ளையும் இருக்குது. சுள்ளை இப்போ நிப்பாட்டிட்டாங்க. பக்கத்தில் பதினோரு சென்ட் இந்த வீட்டு மனை பக்கத்திலே பைபாஸை ஒட்டி சர்வீஸ் ரோடு இருக்குது, பைபாஸ் இருக்குது, ரெண்டு ரோடும் சேர்ந்து கிடக்குது நமக்கு. பதினோரு சென்ட். இதில் பார்த்தீங்கன்னா அது போர் லைனும் இருக்குது, சர்வீஸ் லைனும் போர் லைனும் கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Vigneswara real estate நமது அலுவலகம் பார்த்தீங்கன்னா தோவாளை தோவாளை பூ மார்க்கெட்டு பக்கத்தில் தான் இருக்குது. Rudra document office plus Vigneswara real estate. இதில் வந்து ஒரு இருபது அடி பாதை இந்த சைட்லேயும் கொடுத்துருக்குறாங்க.
இந்த பைக்கு போகிறது தான் மெயின் ரோடு. நேர் நியர்பை பைபாஸ். பைபாஸ் ஒட்டி தான் அந்த இடம் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. சர்வீஸ் லைனோட்டி தான் நமக்கு இந்த பதினோரு சென்ட் வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க, இந்த இடத்தையும் உள்ளே பார்த்துடலாம். இதுதான் இந்த லேண்டு. செங்கச்சுள்ளையும் இதில் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, பைபாஸ் லைனில் இடம் எதாவது இருக்குன்னு சொல்லுங்கன்னு. இன்னைக்கு பதினோரு சென்ட் வீட்டு மனை இன்னைக்கு விற்பனைக்கு உள்ளது. போர் வசதியோடி தான் இந்த வீட்டு மனை இன்னைக்கு இருக்குது. இந்த மண் நிறத்திருக்க ஃபுல் பிளாட்டும் நமக்கு தான். பக்கத்திலே தான் இந்த கார் போகிறது தான் பைபாஸ் லைன் பக்கத்திலே இருக்குது. சரி, தேவைப்படுறவங்க Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். Thank you friends.